ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா வெண்டைக்காய் போட்டு மோர்க்குழம்பு. இந்த மோர்க்குழம்பு செய்ய பத்தே நிமிஷம் போதும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். அதில் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நாலு சில்லு தேங்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சீரகம். இது மூணையும் சேர்த்து நல்லா ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப மையாக அரைக்காமல் ஒரு மீடியமான பதத்தில் அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு பத்து போல் வெண்டைக்காய் எடுத்து அதை வந்து குட்டி குட்டியாக இந்த சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தேங்காய் அரைக்கும் போது உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னா இன்னொரு பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ண வெண்டைக்காய், அரைச்ச விழுது, கொஞ்சம் தாளிக்க வெங்காயம், கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு சின்ன கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி வெண்டைக்காய் வதக்குனீங்க அப்படின்னா அந்த வெண்டைக்காயிலேருந்து அந்த வழுவழுப்பு தன்மை வந்து நமக்கு இருக்காது. நமக்கு வந்து தனித்தனியாக எல்லா காயுமே ஒட்டாமல் தனித்தனியாக நல்லா உதிரி உதிரியாக நல்லா ஃப்ரை பண்ண முடியும். இந்த வெண்டைக்காயை வதக்கிக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு மீடியம் சைஸ் மிக்சி ஜாரில் வந்து நான் பத்து ரூபா தயிர் பாக்கெட் ரெண்டு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து பல்ஸ் மோடில் நம்ம வந்து ஒரு மூணு தடவை பல்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு தயிர் அடித்து க்ரீமியான ஒரு தயிர் வந்து நமக்கு கிடைக்கும். கூட தண்ணி வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப கெட்டியாகவும் நம்ம வந்து சேர்க்க முடியாது. அதனால் உங்களுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த பதத்துக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த தயிர் பாக்கெட்டை அலசி கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை பல்ஸ் கொடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு கடுகு பொரிஞ்ச உடனே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் போல் வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பேருக்கு தான் செய்கிறேன். அதனால் கொஞ்சம் போல் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உங்கள் அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி, நீங்கள் எத்தனை பேருக்கு நீங்கள் சமைக்கிறீங்களோ அந்த நபர்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவுகளை வந்து கூட்டிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து இந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வதக்காமல் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த பச்சை வாசனை இருக்கும். இந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள், இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கின உடனே இதுக்கு தேவையான உப்பும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காயும் சேர்த்து இதில் நல்லா வதக்குங்க. ஏன்னா நம்ம வதக்கும் போது வந்து நம்ம வெண்டைக்காயில் உப்பு போடலை. அப்போ வந்து நம்ம தனியாக மோரெல்லாம் ஊற்றிட்டு உப்பு போட்டோம் அப்படின்னா வெண்டைக்காயில் வந்து உப்பு பிடிக்காது. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டு வதக்கும்போது வெண்டைக்காயில் வந்து நல்லா நமக்கு உப்பு பிடிச்சிருக்கும். இதுக்கப்புறம் நான் வெண்டைக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா சூடாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கொஞ்சம் சூடு குறைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அடித்து வச்ச மோரை வந்து இதோட சேர்க்கணும். நீங்கள் சூடாக இருக்கும்போதே மோர் சேர்த்திங்க அப்படின்னா மோர் எல்லாமே நல்லா திரிஞ்சு போயிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம அடித்து வச்ச மோரை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மல்லியில் தூவி இறக்குனிங்கன்னா நல்லா அருமையான மோர் குழம்பு ரெடி ஆயிரும்.